ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மஸ்ரூம் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்துக்குங்க. வீட்லேயே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அது தேவையான மஷ்ரூம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், கரம் மசாலா இருக்குது, தனி மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, தனியாத்தூள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ ஆரம்பிச்சிடலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்குவோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் சூடாகட்டும். இப்போது கொஞ்சம் இப்போ வெங்காயத்தை முதல்ல போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு வெங்காயம் முதல்ல வெங்காயத்தை வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறத்துக்கு வதங்கிட்டோம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் நல்லா சேர்ந்து வதங்கட்டும். அது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். இதுக்காக தான் இதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் உப்பு போடுறோம். கொஞ்சோண்டு வத வதங்கிறதுக்காக சீக்கிரமாக. நீங்கள் எப்படி இது பண்ணுவோம் பண்ணிடலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா ஜூஸியாக நல்லா வதங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மஷ்ரூமை சேர்க்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதை அதை இதோட நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஒரு டூ மினிட்ஸ் லைட்டாக அது வேகட்டும். மஷ்ரூம் இது பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு மஷ்ரூம். இப்போ நம்ம வச்சுருக்கிற மசாலா எல்லாத்தையும் இப்போ நம்ம ஒன்றா தட்டிடலாம். ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது வரைக்கும் உப்பு போடல, இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த வெங்காயம் வதங்கும் போது மட்டும் தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி நீங்கள் உப்பு எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கங்க. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு நான் திக்காக வைக்கலான்னு வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி தண்ணி விட்டுக்குங்க. வாசனை நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா கமகமன்னு வந்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பக்காவாக ரெடி ஆகிடுச்சு மஸ்ரூம் கிரேவி. வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட்டு பண்ணி பார்த்தோம், செம்மையாக இருக்குது. உங்களுக்காக மறுபடியும் ஒரு டேஸ்ட் பண்ணி பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். சின்ன சேனல் தான், கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும்.